எல்லோருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் வணக்கம் மக்களே, இது தீபாவளி விலாக் தான். தீபாவளிக்கு நாங்கள் என்னென்ன பண்ணணும், என்னென்ன வெடி வெடித்தோம் எல்லாமே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு தீபாவளி ஆரம்பித்த உடனே காலையில் எங்களுக்கு சமையல் கட்டுலேயே ஃபுல் டைம் போயிடுச்சு. காலையிலேருந்து மதியானம் வரைக்கும். மதியானம் குளிச்சுட்டு எல்லாம் கிளம்பலான்னு பார்த்தா மழை வந்துருச்சு. அதனால் ஈவினிங்காக தான் எல்லாருமே கிளம்புனோம். தீபாவளி அன்றைக்கி தான் பாப்பாவுக்கு பர்த்டே. அன்றைக்கி தான் அவளுக்கு பன்னெண்டு வயசு ஸ்டார்ட் ஆகுது. புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு கிளம்பிட்டு கொஞ்சோண்டு பட்டாசு வெடிச்சிட்டு தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டோம். அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும் அவங்க கேக் கட் பண்ணுறாங்கன்ட்டு. பாப்பாவுக்கு நாங்கள் இந்த வருஷம் கேக் கட் பண்ணலான்னு தான் நினச்சோம். ஆனால் ரொம்ப பட்ஜெட் ப்ராப்ளங்கிறனால ட்ரெஸ்ஸு மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுது. அவள் ரொம்ப சேடாக இருந்தா. அங்கே போனதுக்கப்புறம் கேக் கட் பண்ணாங்கன்னு தெரிஞ்சோடனே அவளுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. வருஷம் வருஷம் என் தங்கச்சியோ என் தம்பியோ யாராவது ஒருத்தர் அவளை கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவளுக்கு பிடிச்சது எல்லாமே வாங்கி கொடுத்துருவாங்க. அந்த ஒரு விஷயத்தில் நான் ரொம்ப கொடுத்து வச்சேன்னு நினைக்கிறேன். பாப்பா ரொம்ப சந்தோஷமாக இருந்தா. அவள் தம்பியை வச்சுட்டு தான் நான் கேக் கட் பண்ணணும், ஏதாவது ஒரு பர்த்டேக்காவது என் தம்பியை நான் கையில் வச்சுட்டு நான் கேக் கட் பண்ணணுன்ட்டு அவள் ரொம்ப ஆசைப்பட்டா. அவளோட பன்னெண்டு வயசில் கண்டிப்பாக அது நிறைவேறிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தா. கேக்கை கட் பண்ணி சாப்பிட்டுட்டு கேக் எல்லாம் முகத்தில் பூசிட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். தீபாவளி ஃபங்க்ஷனா இல்லை பாப்பாவோட பர்த்டே ஃபங்க்ஷனானே தெரில, எல்லாமே ஒரே டைமில் வந்தனால ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பாருங்களேன், கேக்கை பூசி எவ்வளோ ஜாலியாக விளையாடுறான்ட்டு. அப்படியே கேக்கெல்லாம் கட் பண்ணிவிட்டு அவன் வந்து கடைக்கு பாப்பாவை கூட்டிகிட்டு போயிட்டான். அவளுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுக்கறதுக்காக அவன் கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டான். இதுதான் என்னோட தம்பி. ஒரு வழியாக கேக் கட்டிங்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு பாப்பா வரட்டும்னு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். அவள் வரல. அதனால நாங்களே பட்டாசு வெடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எனக்கு நான் வந்து எப்போவுமே இவ்வளோ பட்டாசு வெடித்தது கிடையாது. இந்த வருஷம்தான் ரொம்ப பட்டாசு நான் வெடித்தேன். ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தேன். ஸ்கை ஷாட்லாம் வச்சேன். இதெல்லாம் வச் வைக்கிறதுக்கு எனக்கு பயம். நான் தூரத்தில் தான் இருந்து பார்ப்பனே தவிர பக்கத்துலலாம் போய் வச்சது கிடையாது. பட்டாசு சத்தம் கேட்டாலும் எனக்கு ரொம்ப பயம். மிஞ்சி மிஞ்சி போனால் கம்பி மத்தாப்பு இல்லைன்னா புஸ்வானம், இது ரெண்டு தான் நான் வைப்பேனே. இந்த வருஷம் தான் நான் நிறையா பட்டாசு வச்சேன். பாப்பா வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணா, என்னம்மா என்னை விட்டுட்டு எல்லாமே வெடிச்சிட்டிங்களா அப்படின்ட்டு. இல்லை பாப்பா உனக்கும் வச்சுருக்கேன், நீ நாளைக்கு வெடி அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா அவள் வரதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஒரு டைமிங்க்கு மேலே யாருமே வெடிக்கலை. சரி நம்ம மட்டும் வெடிச்சிட்டு இருந்தா ஏதாவது நினைப்பாங்களோன்னு சொல்லிட்டு நாங்கள் வெடிக்கலை. சரி பாப்பா நாளைக்கு வெடின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்.
நான் ரொம்ப வந்து இந்த கம்பி மத்தாப்பு, மயில் தோகை மாதிரி இருக்கும்ல அந்த பட்டாசு, அந்த மாதிரிலாம் நிறையா வச்சேன். சூப்பராக இருந்தது எல்லாமே. இந்த தீபாவளி வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. நான் இவ்வளோ சந்தோஷமாக என் லைஃப்பில் இருந்ததே கிடையாது. நான் ஒரே பொண்ணுங்கிறனால எங்கள் அப்பா வந்து என் தேவைக்கு எல்லாமே வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் வந்து நான் ஒரே பொண்ணுங்கிறனால நான் மட்டுமே எல்லாமே வெடிக்கிற மாதிரி இருக்குமே, எந்த சந்தோஷமாக இருந்தாலும் நான் ஒருத்தி மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் நான் அவ்வளோ அழகாக கிளம்பி இது பண்ணவே மாட்டேன். நம்மளுக்கு ஒரு குடும்பம் ஃபேமிலின்னு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் அது மாறி மாறி நம்மளும் அது கூட சேர்ந்து அவங்களோட சேர்ந்து என்ஜாய் பண்ணுங்கிற ஒரு லைஃப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் பாப்பாவுக்கு ஒரு கிஃப்ட்டு எங்கள் வீட்டுக்கார் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை காலையிலேயே கொடுக்க சொன்னாங்க. அது டைம் ஆகி ஆகி கடைசியில் அவளுக்கு நைட்டு தான் அவள் கையில் கிடச்சிது. அதை கொடுத்தோம். அவள் அவள் ரொம்ப சந்தோஷப்பட்டா. எல்லாமே ஸ்டேஷ்னரி ஐட்டம் தான், அதாவது ஸ்கெட்சஸ், பென்சில் அந்த மாதிரி தான் வாங்கி கொடுத்துருந்தாங்க, அவளுக்கு யூஸ் ஆகும் அப்படின்ட்டு. எனக்குலாம் சின்ன வயசில் யாரும் கேக் கட் பண்ணதும் கிடையாது, கிஃப்ட் பண்ணதும் கிடையாது. நம்ம பிள்ளைங்களுக்குலாம் இதெல்லாம் கிடைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு தீபாவளி இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், டாடா.